ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மத்தி மீன் எப்போவுமே க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது கடைக்காரனுக்கு வாங்கும்போதே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவங்க ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க.
கழுவி போக.
மிக்சி ஜாரில் சீரகம், தக்காளி போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜாரில் தேங்காய் துருவலை போட்டு தேங்காய் பேஸ்ட்டு தனியாக எடுத்துக்கலாம். புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். மீனை சுத்தமாக கழுவி எடுத்துட்டு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, வெந்தயம், உளுந்து சேர்த்து பூண்டையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை இப்படி சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் இன்னும் செமையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வீட்டிலே அரைச்ச மீன் மசாலா தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். எங்கள் ஊரில் நோம்பு சாட்டிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் அந்த பாட்டு பேக்ரவுண்டில் நல்லா இருக்குது. கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் க்ளீன் பண்ணி வச்ச மத்தி மீனை சேர்த்துக்கலாம். ரெண்டு கொதி விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், உடையாமல் எடுத்துக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டா சுவையான மத்தி மீன் குழம்பு ரெடியாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.